Hi guys, நாம் இப்போ கூவரவு பழப்புட்டு எப்படி தயார் பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு கூட நம்ம ஆரஞ்சு கிரேவியாக ஆரஞ்சு பழ கிரேவி செய்ய போகிறோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு தேவையானது ஒரு ஆரஞ்சு, ஒரு மாம்பழம், ஒரு வாழைப்பழம், கூவரவு. கூவரவு இப்போ நான் வீட்டிலே தான் பொடிக்க போகிறேன் மிக்சி ஜாரில். இதை ரைஸ் மில்லில் கொடுத்தோம்னா நல்லா நைஸ் ஆயிரும், புட்டுக்கு நல்லாவே இருக்காது. வீட்டில் அரைச்சா தான் கொஞ்சம் தரி தரியாக நல்லா இருக்கும். வச்சுக்கும் பாருங்கள், நல்லா நல்லா வந்துடும். அப்புறம் நம்ம ஒரு இந்த பொடியை ஒரு பிளேட்டில் தட்டிட்டு உப்பு தண்ணியும் தண்ணி வச்சு நல்லா குழச்சிடணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம எங்கள் வீட்டில் விளைஞ்ச மாம்பழம் இது, பழுத்த ப மாம்பழம். அது என்னென்னா அதை கட் பண்ணி இந்த Puttu கூட நம்ம போட போகிறோம். ஒரு நாள் நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் Puttu. பிள்ளைங்களும் விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. வீட்டில் அப்போ என்ன பழுத்த பழம் இருக்கும், ஏத்தம்பழம்னா ஏத்தம்பழம், பேயம்பழம்னா பேயம்பழம், சின்ன பழம் இல்லை, அது எது வேணால் பிள்ளைங்களுக்கு எது பிடிக்கும் அதை நம்ம போட்டு கொடுக்கணும். ஏன்னா இந்த பழத்துலேயும் மாம்பழத்துலேயும் ரொம்ப சத்து இருக்குது, நமக்கு பொட்டாசியம் சத்து இருக்குது. அதனால் பிள்ளைங்களும் இது சாப்பிடும்போது அதுகளுக்கு ஹெல்த்து கிடைக்கும். அப்போ நம்ம Puttu தூருவேல கொஞ்சோண்டு முதல்ல வந்து தேங்காய் போடணும். போட்டுட்டு கொஞ்சம் கூவரவு எடுத்து போடணும். அதுக்கப்புறம் என்னென்னா அந்த பழத்தை போட போகிறோம். இடையில இடையில இந்த பழத்தையும் போட்டு கொடுக்கணும். மாம்பழத்தையும் வாழைப்பழத்தையும் போட்டு கொடுக்கணும். போட்டு கொடுத்து அதுக்கு மேலே நம்ம இந்த கூவரவை போட்டுறணும். போட்டு மேலேயும் கொஞ்சம் பழத்தை வச்சு விட்டுறணும். வாழைப்பழமும் மாம்பழத்தையும் போட்டு வச்சிடணும். இது வேகும்போது அப்படி இந்த ஒரு கிளு கிளுன்னு வச்சு விரசும் போது அப்படி ஒரு டேஸ்ட்டாக நல்லா இருக்கும் இந்த Puttu. இது இந்த பூரை புட்டில் பார்த்திங்களா எப்படி இருக்கும், அழகாக விரசி சாப்பிடும்போது அப்படி ஒரு டேஸ்ட்டு. இதில் கால்சியம் சத்து, அயன், ஃபைபர், ரத்த அழுத்தத்தை குறைக்கும். அதனால் இதை நம்ம அடிக்கடி வீட்டில் பண்ணி சாப்பிடணும். அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு கிரேவி என்னென்னா ஆரஞ்சு ஜூஸ் செம்மையாக இருக்கும். ஒரு ஆரஞ்சு பழத்தை எடுத்து மிக்சியில் அடிச்சுட்டு அதுக்கு சாறை எடுத்து வைக்கணும். வச்சு இதுக்கு மேலே ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அப்படி ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு. நம்ம ப்ளட் இல்லைன்னா கூட நமக்கு டக்கு டக்கு டக்குன்னு ப்ளட்டு ஊறிடும் நம்ம உடம்புல. பார்த்திங்களா, இப்படி விரசும்போது இந்த மாம்பழத்தையும் சேர்த்து விரசும்போது இப்போ அதை பார்த்துட்ருக்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ குழஞ்சி வருது மாம்பழம் கூரை Puttu, இப்படி கனியாக இருக்கும் அழகாக. வேணும்னா உடனே போய் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். லைக் சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.